மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாட்டு புத்தகத்தை கொண்டு படிக்கவில்லை, இசை இசைக்கவில்லை, தேவையில்லாத ஒன்றை கொண்டு வந்து படிக்கவில்லை. ஒரு நபிக்கு அனுப்பப்பட்ட வேதம், அதுவும் அதற்கு பின்னர் வந்த ஏராளமான நபிகள், அந்த நபிமார்கள் அந்த சட்டத்தை கொண்டு அமல்படுத்தினார்கள். இஸ்லாத்திலும் தௌராத்தை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கபலிக், நபியே உம்மின்பால் இறக்கப்பட்ட வேதத்தை கொண்டும் ஈமான் கொள்ள வேண்டும், உமக்கு முன்னர் இறக்கப்பட்ட வேதத்தை கொண்டும் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் இறக்கப்பட்டிருக்கிறது என்று ஈமான் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உயர்வுக்கு சொந்தமான தௌராத்தை தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படிக்க ஆரம்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் சிவந்து போனது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகம் சிவந்து போனது. பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னார்கள், முகத்தை பாருங்கள், நபிகளாருடைய முகத்தை பாருங்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? தௌராத்தை தான் படித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் சிவந்து போனதை பார்த்து விட்டு ஹஜ்ரத் உமர் அவர்கள் அப்படியே பதஷ்டப்பட்டு போனார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ்கான மூசா ஹய்யன் லமா வசிஅஹு இல்ல இத்திபாஇ. லவ்கான மூசா ஹய்யன் லமா வசிஅஹு இல்ல இத்திபாஇ. இன்னைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹயாத்தா இருந்தாலும் என்னை பின்பற்றுவதை தவிர அவருக்கு வேறொரு வழி கிடையாது. அவர் தௌராத்தை பின்பற்ற முடியாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உம்மத்திற்கு வந்தாலும் கூட அவர்கள் உம்மத்தை முஹம்மதியாவாகத்தான் வருவார்களே தவிர புது சரியத்தை கொண்டு வர மாட்டார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த வேதம் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள், வருத்தப்பட்டார்கள். எப்படி இந்த வேலையை உங்களால் செய்ய முடிகிறது? எனக்கு முன்னால் குர்ஆன் இறக்கி வைக்கப்படுகிற காலத்திலே தௌராத்தை எப்படி படிக்கிறீர்கள்? மூசாவே வந்தாலும் கூட தௌராத்தை கொண்டு அமல் செய்ய முடியாத ஒரு நிலையில் உங்களுக்கு என்ன தைரியம் வந்தது? மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு கவலை தாங்க முடியாத கவலை சொல்ல ஆரம்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கோபத்தை தணிப்பதற்காக சொன்னார்கள், ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியா. நாங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோம் ரப்பாக, இஸ்லாத்தை தீனாக ஏற்றுக்கொண்டேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக பொருந்திக் கொண்டேன். ரதீது பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியா. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் மாறும் வரை. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட ஒப்பற்ற தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதம் திருக்குர்ஆன், அவர்களுடைய ஷரியத். வேதத்தை முன் வேதத்தை படிப்பதை கூட நபிகளார் விரும்பவில்லை. ஆனால் இன்று மேற்கத்திய கலாச்சாரத்தையும் பனி இஸ்ராயல்களுடைய செயல்பாடுகளையும் யூத நசராணிகளுடைய நடைமுறைகளையும் நம்முடைய வாழ்க்கையில எடுத்துக்கொண்டு அதை பெருமையாக கருதுகிறோம் என்று சொன்னால், அதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படுவார்கள் என்று கூட நினைக்காமல் எங்களுடைய வாழ்க்கையின் பெருந்தன்மையாக பெருமையாக அதை ஆக்கிக் கொள்கிறோம் என்று சொன்னால் உண்மையிலே இது மிக பெரும் வேதனைக்குரியது.